என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நான் ஒரு காணொலி போடுறேன், ஃபர்ஸ்ட் அந்த காணொலியை பார்த்துருங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது. கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுக வங்கி கணக்கில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுக அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்கமாக.
அண்ணனுக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா? ஆ? முத்தரசு அண்ணனுக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா? இதை தாண்டா நாங்கள் அன்னைக்கு இருந்து பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் அயோக்கிய பயலுங்க, திருட்டு பயலுங்க, முள்ளமாரி பயலுங்க, முடிச்சவைக்கு பயலுங்க, எல்லா திருட்டு பயலும் ஒன்றா சேர்ந்து ஒவ்வொரு கட்சிக்காரன் இருபத்தஞ்சி கோடி ரூபாயை வாங்கிட்டு, ஒவ்வொரு கட்சிக்காரனும் இருபத்தஞ்சி கோடி ரூபாயை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வாங்கிட்டீங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு நாளைக்கு உங்க வாயாலேயே வரும்னு அந்த விஷயத்த எடப்பாடி போட்டு புடுங்கினாரு பாருங்க. எடப்பாடி உண்மையிலேயே ஒரு விஷயத்தை மேடையில போட்டு உடைக்க கம்யூனிஸ்ட் கட்சி எந்த இடத்துலையும் வாய் திறக்கல. நாட்டில் இவ்வளோ அநீதி நடக்குது, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, திருடு நடக்குது, எல்லாமே நடக்குது. ஒரு கம்யூனிஸ்டுக்காரன் ஒரு செங்கொடி எடுத்துட்டு வந்து ஒரு போராட்டத்தில் நிற்கல, எங்கடா போனீங்க அப்படின்னு கேட்டா, திமுக கிட்ட நீங்க ஒரு பெரிய தொகையை வாங்கிட்டீங்க, அதனாலதான் நீங்க வாய் திறந்து பேச மாட்டேங்கிறீங்க, எவ்வளவு குற்றம் நடந்தாலும் மௌனித்து சாகுறீங்க அப்படின்னு எடப்பாடி கேட்ட அந்த ஒரே வார்த்தை முத்தரசனுக்கு கோபம் வந்து அப்படியே கொந்தளிச்சு பொங்கி எழுந்து எல்லா உண்மையும் கக்கிட்டாருங்க. எல்லா உண்மையும் கக்கிட்டாரு. புரிஞ்சுதா? ம் அப்படியே பெரிய உத்தம சீலனுங்க, பெரிய உத்தம சீலனுங்க. செங்கோடியை பற்றியெல்லாம் நீங்கள் பேசவே கூடாது. கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு அந்த தகுதியே கிடையாது. செங்கோடியை பற்றி பேசுகிற தகுதியே உங்களுக்கு கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், செங்கொடி கையில் எடுத்தா அப்படியே ரத்தம் தெறிக்கணும், வீரம் தானாக தெறிக்கும். காரணம் என்னன்னா, அந்த செங்கொடிக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. ஒரு தொழிலாளர் போராட்டம் என்றால் அங்கு செங்கொடி பறக்கும் முதல்ல. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்படி இருக்கா? கம்யூனிசம் செத்து போச்சு, கம்யூனிசம் செத்து போச்சு. கம்யூனிசத்தை பத்தி எவனா பேசுனீங்கன்னா உங்களெல்லாம் வாய் மேலதான் அடிக்கணும்டா. கம்யூனிசத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எவனுக்குமே தகுதி கிடையாது.
கோடி கோடியா பணத்தை வாங்கிட்டு திருட்டு பயலுங்க. திமுக கிட்ட கோடி கோடியா பணத்தை வாங்கிட்டு திருட்டு பயலுங்க. வாங்கின பணத்துக்காக ஜனநாயகத்தை கொலை பண்ணி, வாங்கின பணத்துக்கு ஜனநாயகத்தை கொன்று திமுக செய்கிற அத்தனை அநீதிகளுக்கும் கம்யூனிஸ்ட் மட்டும் இல்ல, மதிமுக வைகோவை மாதிரி ஒரு கேவலமான கேடுகட்ட இழிப்பிறவியை நம்ம இந்த அரசியல் களத்திலிருந்து அகற்றணும். முதல்ல வைகோவை போல ஒரு கேவலமான கேடுகட்ட இழிப்பிறவிய தமிழ்நாடு கண்டது மிகப்பெரிய சாபக்கேடு. நேரத்துக்கு தக்க பச்சோந்தி மாறுவதை விட வேகமாக நிறம் மாறக்கூடிய ஒரு ஒரு கேவலமான கேடுகட்ட அரசியல்வாதி வைகோ. வைகோவுடைய அந்த பழைய காணொலிகளெல்லாம் வைகோவே திரும்பி பார்த்தா சுருக்கு போட்டு செத்து போயிடுவார். எவ்வளவு பகிரங்கமா மேடையில பேசுறார் முத்தரசன் பாத்தீங்களா? விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள், விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களை பத்தி பேசினா அவருடைய தொண்டர்களுக்கு அப்படியே வீரம் அப்படியே கொப்பளிக்கும், அப்படியே ரோசமும் மானமும் சூடும் சொரணியும் அப்படியே பொங்கி எழுந்துருவாருங்க அவருங்க. அயோக்கிய பயலுங்க எல்லாமே இங்க தாண்டா இருக்கு, எல்லாமே இந்த பொட்டிக்குள்ள அடங்கி போய்க்கடா. எத்தனை பொட்டி வாங்குனீங்களோ யாருக்கு தெரியும்? ஒவ்வொரு தேர்தலுக்கும் பொட்டி வாங்குற அயோக்கிய பயலுங்க நீங்க. நீங்க வந்துட்டு வேற இன்னொரு கட்சி மேல போய் பொட்டி வாங்கிட்டாங்க, பொட்டி வாங்கிட்டாங்க, பொட்டி வாங்கிட்டாங்க. நீங்க வாங்கின பொட்டி அடுத்தவங்க மேல சொல்லிட்டு இருக்கு. ஆனா நீங்க பண்ண அயோக்கியத்தனம் உங்க வாயிலேயே வந்துச்சா? திமுகவினுடைய கட்சி நிதியிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அனுப்புனாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு அனுப்புனாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அனுப்புனாங்க, மனிதநேய மக்கள் கட்சிக்கு அனுப்புனாங்க, மதிமுகவுக்கு அனுப்புனாங்க, எல்லாருக்கும் அனுப்புனாங்க. இவ்வளவு காலமா உண்டியல் குலுக்கி கட்சி நடத்திட்டு இருந்த கம்யூனிஸ்ட் உண்டியல் குலுக்கிறத நிறுத்திட்டாங்க. ஏன்னா உண்டியல் குலுக்கி பிச்சை எடுத்து தின்னுட்டு இருந்த காலமெல்லாம் மாறி போச்சு. இப்ப நாங்க உண்டியல் குலுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. பல கோடிகள் எங்களுக்கு திமுக கொடுத்துருக்குது. இதை விட ஒரு பெரிய சன்மானம் வேற எங்க கிடைக்கும்? எங்களுக்கு எதுக்கு இது மேல இந்த பிச்சை எடுக்கிற அரசியல்? அதனால சுயமரியாதையோட வாழ சொல்லி திமுக தலைவர் கம்யூனிஸ்டுக்கு மிகப்பெரிய சன்மானத்தை கொடுத்திருக்கிறாரு. அதனால இனி எந்த ஒரு காலத்திலையும் திமுகவை தவிர வேற எந்த இயக்கத்தையும் கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்காது, விசிகா ஆதரிக்காது, மதிமுக ஆதரிக்காது. ஜவாஹர்லால் வேற கட்சிக்கு போக மாட்டார், போக மாட்டாரு. ஏன் போக மாட்டார்னா, அப்படி போனா வாங்கினதை வச்சுட்டு வெளியே போடானுவான், வாங்கினதை வச்சுட்டு வெளியே போடானுவான். நீ சும்மா வந்தியா உள்ள? சும்மா வந்த? ஒவ்வொரு கட்சிக்கும் இருபத்தி ஐந்து கோடி கொடுக்கப்பட்டதாக தகவல் அன்னைக்கு. ஒவ்வொரு கட்சிக்கும் இருபத்தி ஐந்து கோடி. நல்லா யோசிச்சு பாருங்க, இருபத்தஞ்சு கோடினா அது சாதாரணம் இல்லைங்க.
ஏன்னா மதிமுக ஒன்றும் அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டு வச்சுருக்கிற கட்சி இல்லை. அந்த கட்சிக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. அரை விழுக்காடு ஓட்டு கூட இல்லாத ஒரு கட்சி மதிமுக தமிழ்நாட்டில். அந்த கட்சிக்கு இருபத்தஞ்சு கோடி. கம்யூனிஸ்டுகள் இரண்டு கம்யூனிஸ்டும் சேர்ந்தே ஒரு விழுக்காடு ஓட்டு கிடையாது தமிழ்நாட்டில். இரண்டு கம்யூனிஸ்டுக்கு சேர்ந்தே ஒரு விழுக்காடு ஓட்டு கிடையாது தமிழ்நாட்டில். அந்த கட்சிக்கு இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடி ஐம்பது கோடி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, விசிகாவினுடைய ஓட்டு ஒரு ஒரு விழுக்காடு ஓட்டு இருக்கின்ற இயக்கத்துக்கு இருபத்தஞ்சு கோடி வாங்கியிருக்காங்க. பகிரங்கமா மேடையில சொல்றாருங்க. இதை நான் இதை நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்துட்டு பல நாட்களாக இலைமறை காயாக உழவிக் கொண்டிருந்த ஒரு செய்தி. முத்தரசன் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்வி, அவர் உடம்புல இருந்த அந்த ரத்தம் இருக்குது இல்லையா, செங்குருதி ரத்தம், அந்த உடம்புல இருந்த அந்த செங்குருதி இருக்கு இல்லையா, செங்குருதி அப்படியே அந்த கோபம் தாங்க முடியாத சுயமரியாதை பிச்சுக்கிட்டு வெளியே வந்து சீறி பாஞ்சிடுச்சு. சுயமரியாதை பிச்சுக்கிட்டு வெளியே வந்து தான் சீறி பாஞ்சிடுச்சு. செங்குருதி அப்படியே பீச்சு அடிச்சிடுச்சு. வெக்கமில்லை கம்யூனிஸ்டுன்னு சொல்லிக்கிட்டு திமுக எனக்கு இத்தனை கோடி கொடுத்தான், இவ்வளோ காசு எங்களுக்கு திமுக கட்சி நிதியிலிருந்து அனுப்பிச்சான்னு சொல்றீங்களா, உங்களாம் வெக்கம் இல்லை. ஜனநாயகத்தை இன்னொரு இயக்கத்திடம் அடமானம் வைத்து உங்களை நம்பி இருக்கின்ற வெகு ஜன மக்களை, உங்களை நம்பி இருக்கின்ற வெகு ஜன மக்களை திமுகவிடம் அடகு வைத்து பல கோடிகளை வாங்கியிருக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமில்லை? கம்யூனிஸ்டுக்காரன் இன்னைக்கும் ஒரே கோவணத்தை ஒரு வாரத்துக்கு டெய்லி துவைச்சு துவைச்சு கட்டிட்டு இருக்கிறவன் தான்டா கம்யூனிஸ்டுக்காரன். அவன் பிச்சை எடுத்து தின்னாலும் சுயமரியாதை இழக்க மாட்டான், அவன் தான்டா கம்யூனிஸ்டுக்காரன். பிச்சை எடுத்து தின்னாலும் சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டான், அவன் தான்டா கம்யூனிஸ்டுக்காரன். நீங்கெல்லாம் கம்யூனிஸ்டுக்காரனுங்களா? நீங்களாம் கம்யூனிஸ்டுக்காரனுங்களா? வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவாச்சும் உங்க ஜென்மத்தில் இருந்தா நீங்கெல்லாம் வந்துட்டு கம்யூனிஸ்ட்னு சொல்லவே மாட்டீங்க. உங்களுடைய கையில் எடுப்பதற்கு நீங்களாம் தகுதியற்ற நபர்கள். நீங்கெல்லாம் தகுதியற்ற நபர்கள். திமுக தமிழ்நாட்டின் சாபக்கேடு. நூறு முறை இல்லை, ஆயிரம் முறை சொல்லுவேன், திமுக தமிழ்நாட்டின் சாபக்கேடு. இயக்கம் ஒரு ஜனநாயக இயக்கம். மக்கள் விரும்பி அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை அதிகாரத்துக்கு கொண்டு வரட்டும், அது ஜனநாயகத்தின் வெற்றி. ஆனா இங்க மக்களினுடைய பணத்தையே கொள்ளையடிச்சு அந்த பணத்தையே பங்கிட்டு எல்லாருக்கும் பிச்சு துண்டு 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 துண்டா பிச்சு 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 அவனுக்கு போட்டு, அந்த பிச்சு போட்டதுல இன்னொரு எச்ச துண்டை கொண்டு போய் மக்கள் கிட்ட போட்டு அவங்க கிட்ட இருக்கிற ஓட்டெல்லாம் வந்துட்டு அப்படியே விலை கொடுத்து வாங்கி அதன் மூலமாக நீங்க வெற்றி பெற்று யாருக்கு என்ன செய்ய போறீங்க? நான் கேட்கறது சொல்லுங்க, யாருக்கு என்ன செய்ய போறீங்க? எதுக்கு இந்த வெற்றி? எதுக்கு இந்த வெற்றி? அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி மக்களுடைய வாக்குரிமையை பறித்து அதன் மூலமாக பெறுகின்ற வெற்றியை வைத்து யாருக்கு நீங்கள் நல்லது செய்ய போறீங்க? இந்த ஐந்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஐந்தாண்டு காலம் திமுகவுடைய ஆட்சியில மக்களுக்கு செய்த நன்மைகள் என்ன திமுக சொல்லுங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே மு க ஸ்டாலின் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்ன இந்த மு க ஸ்டாலின் இதுவரைக்கும் அதை பற்றி ஒரு வார்த்தை பேசியது உண்டா? தமிழ்நாட்டை சீர்படுத்த வேண்டும் என்றால் முதலில் தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். அதை கொண்டு வந்தால் மட்டுமே தமிழ்நாட்டை சீர்படுத்த முடியும், தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியல் நிலையை மாற்ற முடியும். அதற்கு ஒரு துரும்ப ஒரு துரும்ப ஒரு துரும்ப கிள்ளி போட்டதுண்டா ஸ்டாலின்? அல்லது அதை பற்றி ஒரு நாள் பேசியது உண்டா ஸ்டாலின்? இந்த கூட்டணி கட்சிகள், இந்த திமுகவில் கூட்டணி கட்சிகள், இந்த கையேந்தி கட்சிகள் இருக்குது இல்லையா, இந்த பொட்டி வாங்கின கட்சிங்க, இந்த பொட்டி வாங்கிய ஒரு கட்சி ஒரு நாள் திமுக நடந்திருக்கின்ற அநீதிகள் ஒரு அநீதியை எதிர்த்து குரல் எழுப்பியது உண்டா? வேங்கை வயல் பிரச்சனைக்கு இதுவரையில் மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து திருமா ஏன் கேள்வி கேட்கவில்லை என்பதற்கான காரணம் இப்பொழுது தெரிகிறதா? வாங்கிறது ஒன்னு ரெண்டு இல்லைங்க, பல கோடிகள். இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து கோடி என்பது ஒண்ணு சாதாரண விஷயம் அல்ல. இருபத்தஞ்சு கோடி ரூபாயை வாங்கிட்டு சாதாரணங்க தண்ணியில எவனோ மலத்தை கலந்து விட்டானோ அது ஒரு பிரச்சனை எடுத்துட்டு வந்துட்டு என்கிட்ட, அது எனக்கு தெரியாதா, போய் வேலையை பாரியா அப்படின்னு சொல்லுவாங்க. போய் கேட்டேன்னா இதையெல்லாம் நம்ம போய் ஏன் கேட்டு கீழக்கரத்தை எடுத்து மேலே அடிச்சாருனாக்கா வாங்கின்னு வரணுமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டார் அவர். ஏன்னா எப்படி நடத்தினாலும் திருமாவை அத்தனையும் சகித்துக் கொள்ளுவார். மக்களுக்கான அரசியல் அவரிடம் எல் அளவு கூட கிடையாது. அவர் சுயநல அரசியல்வாதியாக மாறி பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. தமிழ்நாட்டு மக்களின் தலையெழுத்தை மாற்றணும் அப்படின்னா திமுகவை குழி தோண்டி வேரோடு புடுங்கி எரியணும். திமுக அதிமுக அல்லாத ஒரு அரசியல் இயக்கம் தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வரணும். தமிழ்நாட்டினுடைய அரசியலை அடியோடு மாற்ற வேண்டும். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய அரசியல் மொத்தமே அடியில பேஸ் மட்டம் தொடங்கி மேல வரைக்கும் மொத்தமே இன்னைக்கு ஊழலால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, ஊழலால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நீ எந்த இடத்துக்கு போனனாலும் அங்க உட்கார்ந்து இருக்கிற ஊழல்வாதி. உங்களுடைய நிர்வாகம் ஒட்டுமொத்தமாக ஊழல் நிர்வாகம். இந்த ஊழல் நிர்வாகத்தை மாற்றணும்னா பேஸ் மட்டத்தை மாற்றணும். பேஸ் மட்டத்தை மாத்தியே ஆகணும். மாத்தணும்னா திமுக அதிமுக இல்லாத ஒரு புதிய அணி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும். அந்த ஆட்சியில் புதிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டினுடைய அரசியல் அதிகாரத்தில் அமரணும். அன்னைக்கு தான் திமுகவும் அதிமுகவும் இந்த ஐம்பது ஆண்டுகளில் செய்த அயோக்கியத்தனம் மொத்தம் வெளியே வரும். தமிழ்நாட்டில் எத்தனை பேர் கம்பி எண்ணுவாங்க. ஜெயில், புதிதாக ஜெயில் இவங்களெல்லாம் கொண்டு போய் உள்ள போட்டு அடைக்கிறதுக்கு புதிதாக ஜெயில் கட்டணும். ஏன்னா ஜெயில் பத்தாது. எவன் யோகி இருப்பான்? ஒரு யோகினை நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? ஒரு யோகினை திமுகவில் ஒரு யோகினை நம்மளால பார்க்க முடியுமா? அதெல்லாம் பொட்டி வாங்கி நீங்க அரசியல் செஞ்சுட்டு மக்களுக்காக அரசியல் செய்கின்ற ஒரு இயக்கத்தை பார்த்து பொட்டி வாங்குற கட்சி, பொட்டி வாங்குற கட்சி, பொட்டி வாங்குற தலைவர்.
நீங்க செஞ்ச அயோக்கியத்தனத்தை அடுத்தவங்க மேல சொல்லிட்டு இருக்கிறது. ஐயோ எங்க நம்ம மேல சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே இவங்க முந்திக்கிறது. எனக்கு தெரிஞ்சு போச்சா, உங்க வாயாலேயே வந்துடுச்சா உங்க யோகியம் அயோக்கியத்தனம் எல்லாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட திமுக மட்டும் இல்லை, திமுக கூட்டணியில் இருக்கின்ற எல்லா கட்சிகளும் தடம் தெரியாம போக போறீங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.